நிர்மலா இதை வந்துட்டீங்க என்னங்க இந்த பெட்டி வாங்கி வச்சிரு பேங்க்குக்கு போனீங்க திடீர்னு திரும்பி வந்துட்டீங்க அத ஏன் கேக்குற நிர்மலா ஆஹ் ஓற வழி சில ரவுடி பசங்க பணத்தை கொள்ள அடிக்க ட்ரை பண்ணாங்க இந்த தம்பி மட்டும் அங்க வரலன்னு வச்சுக்க பணமும் போயிருக்கோம் கூடவே என் உயிரும் போயிருக்கும் தம்பி நீ நல்லா இருக்குன்னுப்பா அம்மா

ஐயோ! வேற பாட்டுக்கே மூச்சு நின்னு போச்சு நீ தான் வந்து காப்பாத்துன வா நல்ல பாலா வாரன் வா குட்டார வாரன் நல்ல நல்ல குயிலம்மா தா நசனே கிருஷ்ணா இந்த பாட்டுதான் சீக்கிரம் வைத்தியம் பண்ணு வைத்தியம்மா நானா எப்படி என்னதுனக்கு எங்க ஊருக்கு வந்ததும் படிச்சதெல்லாம் மறந்துட்டியா எதை சொல்ற யாருக்காவது மூச்சு நின்று போச்சுன்னா அப்போ பக்கத்துல டாக்டர் யாரும் இல்லைன்னா அவங்க நெஞ்சில கையால குத்தணும் அப்பவும் மூச்சு வரலன்னா அவங்கள நெஞ்சோட நெஞ்சு இடிக்கணும் அப்பவும் சரியாகலன்னா அவங்க வாயோட வாய் வச்சு நல்ல காத்து ஊதணும் அப்போ உசுறு வந்துடும் எனக்கும் ஒரு வாட்டி மூச்சு நின்னப்போ இப்படித்தான வைத்தியம் பண்ணி காப்பாத்தின இப்போ இந்த பாட்டுக்கு அதே மாதிரி ஊது என்ன எல்லா பாட்டிகளும் டம்மு டொம்மு விழுறாங்க வேண்டாம் என்ன நீ தான் சூப்பர் டாக்டர் ராஜா எல்லாருக்கும் ஊது ஆத்தாடி இவங்க எல்லாருக்கும் நான் ஊதுனேன் வெச்சுக்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு சங்கூத வேண்டியதா அம்மா தாயே என்ன ஊற்றுமோ டாக்டர் சார் நில்லு கண்டே காமாச்சி உனக்கு நான் ஊதட்டுமா உனக்கே நாலு பேர் ஊதணும் எனக்கு போய் நீ ஊதுறியா தம்பி சார் யோ ஆய்யோ நம்ம சூப்பர் டார்க் டர்க்கே மோச்ச என்ன போச்சே இப்போ யார் வைத்தியம் பண்ணுவா அதாவது நிஞ்சில நல்லா குத்துனோ அப்பா மோச்சரலாம் வெச்சுக்கோ வாயோட வாய் வச்சு நல்லா காத்து ஊதுணும் இந்த எழுநூறு ரூபா சிங்கார இந்தாங்க முருகாசா கிருஷ்ணா ஓ நீ கையெழுத்தா என்ன ஆயிரம் ரூபாய்க்கு கழுத்து போட்டு மீதி முன்னூறு என்ன உங்களுக்கு மொய்யா போட்டு போறேன் இதெல்லாம் தப்புமா கூலிக்காரன என்ன ஏமாலைங்க நினைச்சிட்டா பழக்கம் பேசாம வந்துரு கையெழுத்து போட்ட பணம் என் கைக்கு வராம நான் இங்க இருந்து போக மாட்டேன் ரொம்ப கணக்கு பாக்குறல்ல அதனால உனக்கு இதுவும் இல்ல மேஸ்திரி நீங்க ஒண்ணு பண்ணுங்க நாளையில இருந்து பாட்டிய மேலையில இருந்து கிச்சாக் நாளைக்கு நான் வேலை விட்டு நின்று ஆனா இப்போ என் அசல கொடுத்துரு கொடுக்கலன்னா வட்டியை சேர்த்து கொடுப்பேன் வட்டினா இதான் பாப்பல

Ja! Oh. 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 Oh.

இந்த பாருங்கயா இன்னையில இருந்து நம்ம எஸ்டேட்டுக்கு இவர்தான் புது மேனேஜர் குட் மார்னிங் சார் என்ன கிருஷ்ணா இந்த வாரத்து கலெக்ஷன் ஒன்பது லட்சம் ரூபாய் வெரி குட் பாத்தியம் மாப்பிள புது மேனேஜருடைய கெட்டிக்காரத்தனத்தை வந்த ஒண்ணு எல்லாம் அதிகமாயிருச்சு எல்லாமே இந்த பெட்டியை கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுத்துட்டு ママ。<リ><リ> தீரா நிஷ்டமா? ஒண்ணு போட மாட்டீங்க. இருக்கு. அது ஒண்ணு இல்லமா? சரியாயிடும். உங்களுக்குன்னே அவல இல்ல. எனக்கு அதுவே போதுமா. இதா ஆசா. எடுத்துட்டு வரேன். அம்மா, வேண்டாமா இது தான சரியாயிடும். நான் வரேன். ஆமா, அந்த பிரீஃப் கேஸ்ல 9 லட்சம் ரூபா இருக்கு. ಅದ�ரத்து உள்ள வச்சிருங்க தெரிமலா?

நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும் ஹரிச்சந்திரா நம்ம புது மேனேஜர் கிருஷ்ணாவ என் வாரிசா நான் தத்தெடுக்க போறேன் சட்டப்பாடி என்ன செய்யணுமோ அதுக்கு உடனே ஏற்பாடு செய்யுங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் என்ன நான் சொல்றேன் ஏகப்பட்ட ஜனங்க வணக்கம் வணக்கம் ஆஹ் சீக்கிரம் நல்லா இருப்பா பழுது கலை வைப்பா இடது கலை பீரோ வைக்கிறது எல்லா கலையும் எடுத்து வச்சுவாப்பா